நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்துடைய கேரளா புக்கிங்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கேரளா அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டார்ட் ஆகி ஃபயராக போயிட்டுருக்கு. ஆன்லைன்லேயும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. புக் my ஷோவில் பார்க்கும்போதே ஏகப்பட்ட டிக்கெட்ஸ் வந்து புக் ஆகிருக்கு. எல்லா ஷோஸும் ஓப்பன் பண்ண பண்ண ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. இந்த நிலையில் ஆஃப்லைன்லேயும் டிக்கெட்டுகளை ஒரு சில திரையரங்கங்களில் கேரளாவில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஃப்லைனில் டிக்கெட் வாங்க என்ன கூட்டம் நிற்கிது பாருங்கள். அதுவும் இன்றைக்கி வேலை நாள், அப்படி இருந்தும் கூட ஆஃப்லைனில் டிக்கெட் வாங்குறதுக்கும் இவ்வளோ கூட்டம். தலைவர் படத்தை பார்க்குறத தவிர வேறு என்ன சந்தோஷம் தலைவரோட ரசிகர்களுக்கு இருக்க போகுது? அது உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா ரசிகர்களுமே இந்த மாதிரி தான் வெறித்தனமாக கொண்டாடுறாங்க. அது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாகவே தலைவர் படம் அப்படின்னாலே அது ஒரு திருவிழா தான். இது மாதிரியெல்லாம் வேறு எந்த நடிகருக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.